Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் பட்டு டைப்லேயே சாஃப்ட் சில்க் saree. Saree நல்லா சூப்பர் குவாலிட்டியாக பெஸ்ட் ப்ரைஸோடு கொடுக்குறோம். வெறும் 600 ரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தாங்க. இப்போ காமிக்கிற சாரீஸில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் அனுப்புகிறோம். இது பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் கலர் saree, டானா வார்பில் ஓட்டுனதுங்க. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். சாரியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒன் பை ஒன் புட்டா உங்களுக்கு saree ஃபுல்லாகவே வந்துடும். Saree நல்லா சூப்பராக இருக்குங்க. கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்கோம். ஒரு டார்க் பிங்க் கலரில் முந்தி ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க் வரும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இது உள் சுத்துங்க. Saree full and full உங்களுக்கு ஒன் பை ஒன் டிசைன் வந்துடும். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய பார்டராக கரெக்ட் ஒரு மீடியம் சைஸில் பார்டர் கொடுத்துருக்கோம். 4 இன்ச்சு வரும். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 இன்ச்சு டைப்லேயே உங்களுக்கு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த saree வேணுமோ சூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு saree வேணும்னா கூட வேர்ல்டு லெவலில் கொரியர் பண்ணிக்கலாம். ஒரு saree பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு சாரீக்கு கொரியர் சார்ஜ் 40 ரூபாய் வருங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்தி வரும். நீங்கள் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் அனுப்பி விட்டுருவோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் saree பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆர் ப்ளூ கலருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன். இந்த சாரியும் பார்த்தீங்கன்னாக்கா சாரியில் இந்த மாதிரி ஒன் பை ஒன் புட்டா உங்களுக்கு ஒன் பை ஒன் சாரியில் இந்த மாதிரி ஒன் பை ஒன் புட்டா ஜரிகை வரும். பார்டருமே நல்லா ஒரு ஜரிகை ஒர்க்கு கொடுத்துருக்கோம். முந்தி டார்க் பிங்க் கலர்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்கு. முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இது உள் சுத்து. Saree full and full இந்த மாதிரி டிசைன் வரும். கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குங்க. சாரியும் நல்லா சாஃப்டாக வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். வேணுன்றாங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 600 ரூவா மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் வரும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே, அக்கௌண்ட் டீட்டெயில் அனுப்புவோம். நீங்கள் அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். இது பார்த்தீங்கன்னா மயில் பச்சை கலர், சுமதி பச்சைன்னு சொல்லுவோம். வீடியோவுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்சிங்காக இருக்கும். ஆனால் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. நேரில் இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா மயில் பச்சை, சுமதி பச்சைன்னு சொல்லுவோம். அந்த கலர் காம்பினேஷன். சாரியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒன் பை ஒன் புட்டா வந்து saree full and full வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. இதுவுமே பிங்க் கலரில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் முந்தி ஜரி ஒர்க் வந்துடும். முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இது உள் சுத்து. Saree full and full இந்த மாதிரி புட்டா வரும். வீடியோலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கூட நீங்கள் எந்த saree வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி சனிக்கிழமைங்க. இன்றைக்கி பார்சல் போட்டாக்கா உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் திங்கக்கிழமையே உங்களுக்கு ரீச் ஆகிடும். சப்போஸ் திங்கக்கிழமை ரீச் ஆகலை அப்படின்னாக்கா கொரியர் ஆஃபீஸ் பொங்கலுக்கு 2 நாள் லீவுங்க, செவ்வாய் புதன். உங்களுக்கு வியாழக்கிழமெல்லாம் வந்துடும்.
இது பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர். இதுவுமே sandal with pink colour combination. Pink with sandal colour. Saree full and full sandal colour. இந்த மாதிரி புட்டா ஜரிகை வரும். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி பிங்க் கலர் வித்து முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, உள் சுத்து saree full and full இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வரும். அதே மாதிரி ஆர்டர் கொடுக்கும்போது உங்களுக்கு எந்த கொரியர் ஆஃபீஸில், நாங்கள் வந்து ப்ரொஃபஷனல் கொரியர் அப்படி இல்லைன்னா எஸ்டி கொரியரில் போடுவாங்க. எந்த கொரியர் ஆஃபீஸில் போட்டால் உங்களுக்கு சீக்கிரம் வருதுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணிங்கனாக்கா, சீக்கிரம் பார்சல் உங்களுக்கு ரீச் ஆகுது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிங்கன்னா அந்த கொரியர் ஆஃபீஸ்லேயே போட்டு விட்டுறலாங்க. அதையும் பார்த்துட்டு கூட நீங்கள் கொரியர் ஆஃபீஸ் நேம் கூட மென்ஷன் பண்ணிக்கலாம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ஆனியன் பிங்க் கலர். ஒரு சாரி வேணும்னா கூட வெல்டரில் கொரியர் போட்டுக்கலாம். ரெண்டு மூணு சாரி பல்காக வேணும்னா கூட தாராளமாக எடுத்துக்கலாம். சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் டிசைன் உங்களுக்கு சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துருங்க. இந்த மாதிரி one by one full and full வந்துடும். பார்டருமே ஜரி ஒர்க்கு. முந்தி பாட்டில் கிரீன் கலரில் full and full zari work. Blouse பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full one by one design உங்களுக்கு வந்துடும். சூப்பரான colour combination. Saree full and full design ஒர்க்குங்க. வெறும் 600 ரூவா மட்டும்தான், ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். சாரீ பொங்கலுக்கே உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் இன்னைக்கு ஆர்டர் கொடுத்தா தாங்க திங்கக்கிழமை வரும். சப்போஸ் திங்கக்கிழமை வரல அப்படின்னாக்கா கொஞ்சம் டிலே ஆகும். வியாழக்கிழமை உங்களுக்கு வந்துடும். உங்கள் கைக்கு வர வரைக்கும், பார்சல் உங்கள் கைக்கு வர வரைக்கும் நாங்கள் பொறுப்புங்க. நாங்கள் பார்த்துட்டு அப்பப்போ அப்டேட் போட்டுருவோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த கொரியர் ஆஃபீஸுன்றதை அதையும் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு குயிக்காக எந்த கொரியர் ஆஃபீஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்சல் வருதுன்னு மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அதிலேயே கூட போட்டுட்ருவோம். இது கிரே கலர். முந்தி பிங்க் கலரில் full and full zari work. Blouse contrast blouse. இது உள் சுத்து. Saree full and full one by one design உங்களுக்கு வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு டபுள் பார்டர் டிசைன்லேயே வருங்க. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். சாஃப்ட் சில்க் டைப்பு, சாமுத்திரிக்கா பட்டு டைப்பு வித்து காஞ்சிபுரம் பட்டு டைப்புங்க. சாஃப்ட் சில்க் டைப்லேயே சூப்பரான கலர் காம்பினேஷன். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு mild pink colour, light onion pink மாதிரி இருக்கும். மைல்டு பிங்க்கு வித்து நாவப்பழ கலர். நாவப்பழ கலர் ஃபுல் அண்ட் ஃபுல் முந்தி ஜரி ஒர்க்கு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வைர ஊசி டைப்பில் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இது உள் சுத்து. Saree full and full இந்த மாதிரி வைரஊசி டைப்லேயே வரும். இது சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. வெறும் 600 ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஃபஸ்ட்டு யார் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி அமௌண்ட்டு அனுப்பி விட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால் பார்க்குறவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. வெறும் 600 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். நெக்ஸ்ட்டு வெந்தய கலர். முந்தி பிங்க் கலரில் full and full copper zari work. Blouse contrast blouse, full சுத்து. Saree full and full one by one design உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா ஜரிகை வரும். இந்த கலர் காம்பினேஷனுக்கு உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல. ஜரிகை பார்த்தீங்கன்னாக்கா ஒன் பை ஒன் டிசைன் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் புட்டா ஜரிகை இருக்கும். ஒன் பை ஒன் வர்றதுங்க. Saree full and full வந்துடும். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. Saree நல்லா சாஃப்ட் டைப்பில் இருக்கும். வெறும் 600 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். நெக்ஸ்ட்டு மயில் ஆனந்தா கலர். இதுவுமே முந்தி பிங்க் கலரில் full and full zari work, blouse contrast blouse. இது உள் சுத்து. Saree one by one design உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா மேல் பக்கம் குட்டி பார்டராக வந்துருங்க. கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டபுள் நார்மல் இன்ச்லேயே உங்களுக்கு குட்டி பார்டராக வந்துடும். Saree நல்லா லைட் வெயிட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா பட்டு சீலை டைப்புங்க. காஞ்சிபுரம் பட்டு டைப்பு, சாஃப்ட் சில்க் டைப்பு. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 600 ரூபா மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு சாரிக்கு 40 ரூபா. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் சேர்த்தி வரும். இது நாவப்பழ கலர். பிங்க் கலரில் முந்தி full and full zari work, blouse contrast blouse pink கலர்லேயே வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full one by one design உங்களுக்கு இந்த புட்டா ஜரிகை ஒர்க்கு வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனோட டிசைன் ஒர்க்கும் நல்லா அட்டகாசமாக சூப்பராக கொடுத்துருக்கோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா பாசி பச்சை, வெந்தய க்ரீன். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் பிங்க் கலர்லேயே full and full zari work, blouse contrast blouse. இது உள் சுத்துங்க. Saree one by one design உங்களுக்கு இந்த புட்டா ஜரி ஒர்க் வரும். பார்டருமே நல்லா ஒரு ஜரி ஒர்க் ஒன்றே கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. வெறும் 600 மட்டும்தான் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் க்ரீன், பிங்க்கு பார்த்தீங்கன்னாக்கா saree full and full pink, முந்தி ஃபுல் அண்ட் ஃபுல் பிங்க் கலரில் ஜரி ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துருங்க. உள் சுத்துங்க. Saree full and full green கலரில் வரும். இந்த மாதிரி புட்டா ஜரி work one by one design full and full வந்துடும். மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டர் அழகாக இருக்குங்க. கீழ் பக்கம் ஒரு 4 இன்ச்சு டைப்பில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்கோம். காஞ்சிபுரம் பட்டு type saree full and full design work. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 600 மட்டும்தான் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கூட நீங்கள் எந்த சாரீ வேணுமோ பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவைலபிள் பார்த்துட்டு சொல்லுவோம். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது மட்டும் நீங்கள் சாரியோட கலர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. இது பார்த்திங்கன்னா வெந்தய எல்லோ கலர், முந்தி நல்ல ஒரு டார்க் பிங்க்கில் full and full zari work, blouse contrast ப்ளவுஸே வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த புட்டா ஜரி ஒர்க்கு ஒன் பை ஒன் வந்துடும். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு வெறும் 600 மட்டும்தான் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். அவைலபிள் சொன்ன அந்த சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அவைலபிள் சொன்னிட்ட உடனே நீங்கள் ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. நேம்லேருந்து door number, street name, district, pincode number, phone number கட்டாயம் தேவைப்படுங்க. ஆல் டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் என்னென்னு போட்டு விட்ருவோம். அமௌண்ட் டீட்டெயில் போட்ட உடனே நீங்கள் அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா தான் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். அதுக்காக தான். இது ஒரு வெந்தய க்ரீன் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர்லேயே full and full zari work வந்துடும். சூப்பரான colour combination. Blouse contrast blouse, உள் சுத்து, சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். எல்லா சாரியுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோங்க. எந்த சாரி வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது ரெக்ஸோனா கலருங்க. Sumathi mixed, Rexona with Sumathi mixed colour. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் ஒர்க்கு, கோல்டன் ஜரியில் வரும் இது. கோல்டன் ஜரியிலேயே ஒரு டிஃப்ரெண்ட் ஜரி ஒர்க்குங்க இது. முந்தி சேம் கலர்லேயே வந்துடும். Full and full zari work. Border பார்த்தீங்கன்னா த்ரிபிள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு பெரிய பார்டராகவே கொடுத்துருக்கோம். பியூர் பட்டு சாரீங்க. பியூர் பட்டு சாரி மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். டபுள் ஷேடிங் கொடுக்கும்.
பியூர் பட்டு சாரீ டைப்லேயே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுங்க. பாருங்கள், பியூர் பட்டு சாரீ டைப்லேயே இருக்கும். நல்ல ஒரு ஜரிகை லுக்கே உங்களுக்கு அப்படி தெரியும். பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பெரிய பார்டரவே டபுள் சைட்லேயும் உங்களுக்கு ஒரே பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்கோம். முந்தி டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ப்ளைன் ப்ளவுஸ் வருங்க. பார்டர் வந்துடும், கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். பியூர் பட்டு சாரீ மாதிரியே இருக்கும் லுக்கு பார்த்தீங்கன்னாக்கா. இது புட்டா கட்டிங்கோடையே கொடுத்துருக்கோங்க. எங்கேயுமே மாட்டாது. தாராளமாக நீங்கள் வாங்கி வியர் பண்ணலாம். நீங்கள் தொட்டு ஃபீல் பண்ணும்போது தெரியும், இந்த சாரீ நல்லா சாஃப்டாக பியூர் பட்டு சீலை டைப்லேயே உங்களுக்கு ஃபீல் கொடுக்கும். வெறும் 600 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது மீனா ஒர்க் சாரீ. இதுவுமே காஞ்சிபுரம் பட்டு டைப் தான். சாஃப்ட் சில்க்கு, அதே ரேட்டு தாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. மீனா ஒர்க் சாரீ அந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 600 மட்டும்தான் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இது பார்த்தீங்கன்னா ஒரு மயில் ஆனந்த கலர். வீடியோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கலர் சேஞ்சிங்காக தெரியும். ஆனால் நேரில் இன்னும் அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு டக்கராக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர்லேயே டபுள் பார்டர் டிசைன்லேயே கொடுத்துருக்கோம். பார்டருமே டபுள் பார்டர் டிசைனில் உங்களுக்கு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, உள் சுத்து. சாரீ ஒன் பை ஒன் டிசைன் உங்களுக்கு இந்த மீனா ஒர்க்கு காப்பர் வித் பிங்க்கு காப்பர்லேயே உங்களுக்கு ஒன் பை ஒன் கொடுத்துருக்கோம். சூப்பரான டிசைன் ஒர்க்கு, நல்ல சூப்பரான கலர் ஒர்க், கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு அட்டகாசமாக கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் மூணு சாரீ மூணு கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இது குங்கும கலர். முந்தி பார்த்தீங்கன்னா பாட்டில் கிரீன் கலரில் உங்களுக்கு டபுள் பார்டர் டிசைன்லேயே design work, copper zari, full and full copper zari work வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுங்க. கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மீனா ஒர்க் வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன், அட்டகாசமான டிசைன் ஒர்க்கு. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு வெறும் 600 மட்டும்தான் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும். 600 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேரட் க்ரீன், கிளிப்பச்சை கலர். இதுவுமே கலர் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்குங்க. முந்தி நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரில் சூப்பர் கலர் காம்பினேஷன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் சூப்பரான கலர் காம்பினேஷன். முந்தி ஜரி ஒர்க்கோட வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் ஒர்க் வந்துடும். வீடியோவில் உங்களுக்கு எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கூட எந்த சாரி வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டு 10:30க்குள்ளே உங்களுக்கு சாரீஸ் ஃபோட்டோவும் டிஸ்கிரிப்ஷனோட உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இதுவுமே காஞ்சிபுரம் பட்டு டைப் சாரீஸ் தாங்க. ஆனால் கோர்வை பார்டர் வரும். கோட்டஞ்சி பார்டர், கோர்வை பார்டர்னு சொல்லுவோம் அந்த டைப்பு. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுமதி green colour saree, contrast border, contrast முந்தி வந்துடும். முந்தி ஃபுல் அண்ட் ஃபுல் டார்க் மெரூனில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைனோட கொடுத்துருக்கோம். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பார்டர் வருங்க. கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பெரிய பார்டராகவே கொடுத்துருக்கோங்க. மயில் டிசைனோட வரும். மயில் டிசைன் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், மயில் டிசைனோட வரும். நல்ல ஒரு சூப்பரான டிசைன் ஒர்க்கு. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துருங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வரும். குட்டி குட்டி எம்போஸ் டிசைன் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் தான். வெறும் 900 மட்டும்தான். All over India free shipping. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. கோர்வா பார்டர் டைப்பு, கோட்டஞ்சி பார்டர் டைப்பு வேணுன்றாங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான டிசைன் ஒர்க்கு, வெறும் 900, all over India free shipping. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா தேன் colour with pink colour combination, double colour shading, than colour with navy blue border combination பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். முந்தி நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க் வரும். இதுவுமே கீழ்ப்பக்கம் நல்ல ஒரு பெரிய பார்டராகவே உங்களுக்கு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டர் அழகாக கொடுத்துருக்கோம். முந்தி டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்கோம். ப்ளவுஸும் நேவி ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் சாரியில் உள் சுத்துக்கு வருங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி டிசைன் ஒர்க்கு புட்டா ஜரிகை புட்டாவுடைய கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு கலர் காம்பினேஷன், சூப்பரான கலர் காம்பினேஷன். டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கோர்வை பார்டர், கொட்டஞ்சி பார்டர் டைப்பு, வெறும் 900 மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இந்த ஆஃபர் ப்ரைஸை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோவில் காட்டுற இந்த 4 சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதாவது இந்த 3 சாரீஸ் அதே டைப்பு, அந்த ஒரு சாரீ மட்டும் பிரிடல் கலெக்ஷன் ஆல் சில்க்ஸ். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது onion pink colour with navy blue colour combination contrast. முந்தி நேவி ப்ளூ கலர்லேயே double border design, full and full zari work. மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டர் வந்துடும், கீழ் பக்கம் நல்ல ஒரு பெரிய பார்டராகவே கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும். இது உள் சொத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி புட்டா ஜரிகை ஒர்க்கு 1 by 1 design உங்களுக்கு வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டராக கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷனு.
ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 900 மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். கலர் காம்பினேஷனே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், டக்கராக இருக்கும். வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஆல் செல்ஃப் சாரிங்க. ரெட் கலர், நல்ல ஒரு சாமுத்திரிக்கா பட்டு டைப்லேயே உங்களுக்கு full and full zari work கொடுத்துருக்கோம். முந்தி, ப்ளவுஸு, saree மூணுமே சேம் கலரே வந்துடும். முந்தி இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைனோட கொடுத்துருக்கோம். மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டர் வருங்க. கீழ் பக்கம் டபுள் பார்டர் டிசைன்லேயே மேங்கோ டிசைன் போட்டு உங்களுக்கு ஒரு பெரிய பார்டராகவே கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் கலர்லேயே ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும். இதுலேயுமே மயில் டிசைன் வந்துருங்க பார்டரில். இது உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு பாக்ஸ் டிசைன் வித் குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைனோட கொடுத்துருக்கோம். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 900 மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ shipping. உங்களுக்கு வீடியோலேயே எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கூட நீங்கள் எந்த சாரி வேணும்னாலும் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் கூட நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.